ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு பப் ஸ்லீவ் தான் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் ரெண்டு சைடுமே நம்ம வந்து டபுள் ஸ்டோன் வைக்கணும். நெக்குக்குமே டபுள் ஸ்டோன் வச்சு தைக்கணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஆக போகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் சைடு இணைக்கணும், ரோப் வைக்கணும், இந்த வேலைகள்லாம் இருக்குது. இதை தச்சு முடிச்சுட்டு தான் நான் தூங்க போகிறேன். இன்னும் காலையிலேருந்து தைச்ச ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே இன்னும் கொக்கி வைக்கலை. இந்த ப்ளவுஸ் எல்லாமே, இந்த எட்டு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கெலாம் கொடுக்கணும். அது போக கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் இருக்குது. அது ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும்தான். அப்புறம் ஒரு பாவாடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அது கொடுத்துட்டு இந்த ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே கொக்கி வைக்கணும். அது முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கஸ்டமருக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஒன்று தைக்கணும். லைனிங் கொடுத்து அந்த டாப் இன்னும் கட் பண்ணலை. அதுவுமே நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு கொடுக்கணும். காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு தான் தைக்கணும். Okay, thank you.